ஹாய்ஸ், வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். ஒரு குருமா தான் பார்க்க போகிறோம். இது வந்து சப்பாத்தி, இடியாப்பம் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிடலாம். அதுக்கு என்னென்ன வேணுங்கிறத நம்ம வீடியோவில் போய் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து நான் என்னென்னா கேரட்டு, பீன்ஸ் எல்லாமே வெட்டி தான் வச்சுருக்கேன். ஃப்ரோசனாக வந்து க்ரீன் பீஸ் சேர்த்துருக்கேன். இது இங்கிலீஷ் காய்கறின்னு சொல்லுவாங்க. கேரட்டு, பீட், உருளைக்கிழங்கு, பீன்ஸு. ஆனால் பீட்ரூட் போடலாம், போட்டால் அது கலர் சேஞ்ச் ஆயிரும். நமக்கு இது வந்து ஒயிட் கலரில் தான் இந்த குருமா வரும். அதனால காய்கறி வெட்டி எடுத்து வச்சிருக்கேன். அடுத்தால வந்து அரைக்கிறதுக்கு வந்து இஞ்சி ஒரு பீஸ் இஞ்சி, வெள்ளைப்பூடு, பச்சை மிளகு, பெருஞ்சீரகம். இது கூட கேஷ்யூ நட் இருந்தால் கேஷ்யூம் போட்டு அரைச்சிக்கிடலாம். அவ்வளோதான். அடுத்தால வந்து இதுக்கு தக்காளி, கொத்தமல்லி கீரை, கருவேப்பிலை. ஃபஸ்ட்டு நான் குக்கரில் காய்களை அவ்வளோத்தையும் வேக போட்டுருக்கேன். தேங்காய் தான், இதுக்கு தேங்காய் தான் ஊற்றணும். உள்ளி போடணும்லாம் இது கிடையாது. பிரிஞ்சலை, கடல் பாசி வந்து இந்த எல்லாத்துக்கும் சேர்த்தனா அது ஒரு ஃப்ளேவர். நான் வந்து ஏலக்காய் 2 போட்டிருக்கேன். பட்டை ஒரு துண்டு போட்டிருக்கேன். அந்த பூ, அன்னாசி பூ போட்டுட்டு இப்போ வந்து நான் என்ன செய்ய போறேன்னா காய்கள் அவ்வளோத்தையும் போட போகிறேன். லைட்டாக ஹீட் ஆனோடனே காய்களை போட்டுறணும்.
வெள்ளைப்பூடு, உருளைக்கிழங்கு.
வெள்ளை அதெல்லாம் அரைக்கலை இன்னும். இது வந்து முதல்ல காய்களை மட்டும் போட்டிருக்கேன். காய்களை போட்டுட்டு கூட அதுக்கு தேவையான அளவு உப்பு, அப்புறம் வாட்டர் கொஞ்சம். இது லைட்டாக இருக்கட்டும். அந்த டைம்ல நான் வந்து அரைச்சிட்டு வந்துடுவேன். இது கூட நட்ஸும் சேர்க்கணும். நட்ஸும் போட்டிருக்கேன். இதே நல்ல பேஸ்டாக அரைச்சி விடணும். அதுக்கப்புறம் அரைக்கிறதுக்கு எதுனா கேஷ்யூ நட்டு. அது வந்து ஆப்ஷன் தான். கேஷ்யூ இருந்தால் கேஷ்யூ, பெருஞ்சீரகம், கறி மசால் பொடி போடக்கூடாது, பெருஞ்சீரகம், பச்சை மிளகு, இஞ்சி, வெள்ளைப்பூடு போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி உப்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி கீரை தண்டு போடணும். போட்டால் நல்லா மணமாக இருக்கும். போட்டு உங்களுக்கு வந்து ஒரு 2 கொதி இல்லை 2 விசில் இல்லை 3 விசில் கூடி போனால் ஒரு 10 மினிட்ஸ் குக்கரில் வேக வச்சிருங்க. இது வேகக்கூடிய நேரத்தில் வேக வைக்கணும். அடுத்தால வந்து நான் தேங்காய் எண்ணெய் எடுத்து வச்சிருக்கேன். இதில் வந்து நான் அரை முறி தேங்காய் எடுத்து வச்சிருக்கேன். ஒரு தேங்காயில பாதி முறி கட்டியாக பால் எடுத்து வைப்பேன். இது கொதிச்சு எடுத்தோன்னே இதை மிக்ஸ் பண்ண அதை நான் காணிக்க எப்படி என்ன செய்வேன்னு சொல்லி காணிக்க.
சரி, கேஸ் இதாயாச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இந்தா. இதா இருக்கலாம். இப்படியே நீங்க வந்து சர்வ் பண்ணா நம்ம ஃப்ரைட் ரைஸ் எல்லாம் இருக்கலாம், அந்த மாதிரி இதுக்கு வந்து இந்த மாதிரி எங்களுக்கு வந்து தேங்காய் பிடிக்காது, தேங்காய் பால் பிடிக்காது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த மாதிரி ரெடி பண்ணலாம். பார்த்தா உங்களுக்கு வந்து காய்கள் வேகாத்த மாதிரி இருக்கும், அப்படியே கிடையாது. நான் இப்படி வச்சாலே வெந்துடும். அதுக்கு தான் நான் வந்து எல்லா காய்கறிகளுக்குமே நான் 10 மினிட்ஸ் சொல்லுது. ஏன் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இனிமேல் என்ன செய்யணும்னா கேஸ் ஆன் பண்ணிட்டு, சில பேர் இதுலே இந்த ஹீட்லேயே தேங்காய் பால் ஊற்றி இறக்கிடுவாங்க, ஹீட் பண்ண மாட்டாங்க. நான் லைட்டாக ஆன் பண்ணிக்கிட்டு இதா மொத பால், ரெண்டாம் பால், மூணாம் பால் அப்படி நல்லா ஒரே இதாக எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து நான் அப்படி இது வந்து கொதிக்க வைக்கக்கூடாது. இந்த டைம் உப்பு இருக்கான்னு பார்த்துக்கிடணும். கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளிக்க எதுவுமே செய்ய வேண்டாம். ஏன்னா நம்ம ஏற்கனவே பட்டை இதெல்லாம் போட்டுட்டாச்சு. தேவைன்னா க்ரீம் ஆட் பண்ணலாம். இதில் பெஸ்ட்டு க்ரீம், அதாவது தேங்காய் பால் சேர்க்காம க்ரீம் ஆட் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னு உண்டுமானா தேங்காய் பால் சேருங்க. லாஸ்ட் டைம் லைட்டாக ஆயில், அவ்வளோதான். லைட்டாக ஒரு சொட்டு போல் ஆயிலை ஊற்றணும். கொதிக்க வைக்கவே கூடாது. லைட்டாக ஹீட் மட்டும் தான் ஆகணும். அதோட முடிஞ்சு சூப்பராக இருக்கும். நான் ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு ஆஃப் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு ஜூஸ் அப்படியே ஊற்றுங்க. கலர் எப்படி இருக்குன்னு பாருங்க, அவ்வளோதான். மேலே கொத்தமல்லி கீரை இல்லாதவங்க கஸ்தூரி மேத்தி வாங்கி அது வந்து விலை குறவு தான். நீங்கள் அதை நம்ம ஸ்டோர் வச்சுச்சுன்னா இந்த மாதிரி வெஜ் நான் வெஜிடேரியன் ஐட்டங்களுக்கெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணும்போது நம்ம போட்டுக்கிட்டோம்.
கண்டிப்பா செய்து பாருங்க. ரொம்ப சிம்பிள். கூடி போனா ஒரு 10 மினிட்ஸ் அவ்வளவுதான் இருக்குமே தவிர ரொம்ப டைம். ஏன்னா ப்ரீ ப்ரிப்பரேஷனா காய்கறி எல்லாம் கட் பண்ணி வைக்கணும். தேங்காய் பால் வந்து ஆப்ஷனல் தான் வருது. அரைக்க வேண்டியது வந்து இந்த பச்சை மிளகு, இஞ்சி, வெள்ளைப்பூடு. இதை வந்து மேக்சிமம் எல்லாருமே ஸ்டோர் பண்ணி நம்ம பச்சை மிளகு, இஞ்சி, வெள்ளைப்பூடு அரைச்சி வச்சோம்னா எந்த சிக்கன், மட்டன் என்ன கறி வச்சாலும் நம்ம வந்து அது மிக்ஸ் பண்ணலாம். ஏன்னா பச்சை மிளகெல்லாம் சேர்க்கும் போது அந்த எரிப்பு வரும். பச்சை மிளகு இல்லாதவங்க மிளகா வத்தல் உண்டு, ரெட் சில்லி, அதையும் யூஸ் பண்ணினாலும் நம்ம ப்ரீ ப்ரிப்பரேஷன் நீங்க செய்து வச்சீங்கன்னா நல்ல அது ஒரு டேஸ்ட் தான். அதுக்கப்புறம் அதை ஆட் பண்ணும்போது லெமன், தயிர் ஒண்ணுமே ஆட் பண்ண வேண்டாம், அது நல்லா இருக்கும். இது கூட நான் கேஷ்யூ நட் ஆட் பண்ணியிருக்கேன், வேற ஒண்ணுமே இல்லை. கண்டிப்பா இதை செய்து பாருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல்லை கிளிக் பண்ணாதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். இன்னொரு வீடியோல பார்ப்போம். பாய்.